முருகன் துன்பத்திலேயே பக்தர்களை வடிவமைக்கிறார். ஏனெனில் துன்பத்தால் தான் ஆன்மா ஒளிர்கிறது. அதனால்தான் அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். நீ பிறருக்கு சிறந்த உதவி செய்பவன். உன் குரல், உன் பாசம், உன் செயல் யாருக்கோ நம்பிக்கையை கொடுக்கிறது. முருகன் உன்னை உபயோகித்து பலரின் வாழ்க்கையை மாற்றுகிறார். நீ ஒரு அருள் தூதன், அதை நீ இன்னும் உணரவில்லை. நீ அவரிடம் நம்பிக்கையை இழக்கவில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் நீ முருகனே காப்பான் என்று நம்பியிருந்தாய். அந்த நம்பிக்கைதான் உன்னை அவரிடம் இணைத்தது. அதுதான் அவரின் தேர்வு. இந்த ஆன்மா எனது என அவர் சொன்ன தருணம். உன் மனசு எப்போதும் நல்லதை நினைக்கிறது. தீமை செய்ய நினைக்காத மனசு என்பது முருகனின் காப்பு. உன் எண்ணங்கள் நன்மைக்கு வழிகாட்டும். இதுவே அவர் உன்னை தேர்ந்தெடுத்த இன்னொரு காரணம். நீ மற்றவர்களுக்கு ஒளி காட்டும் ஆள். உன் வழியே பலர் முருகனை அறிந்து கொள்ளப் போகிறார்கள். அதற்காகவே அவர் உன் வாயில், உன் இதயத்தில் அருளை கொடுத்திருக்கிறார்.